It's about சினிமாவில் இந்த இப்படியெல்லாம் மனுஷன் வந்து பார்க்க பெற முடியும் பார்த்தீங்கன்னா cook with Comali season ஃபைவோட இந்த வாரத்துக்கான ரெண்டாவது ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டாவது ப்ரோமோவில் ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் ப்ரோமோலே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா சீ ஃபுட்ஸ் சேலஞ்ச் வந்து இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ அதுக்கான ஒரு ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து ஒவ்வொருத்தருக்கும் இப்போ வந்து இருக்கிற பத்து பேருக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு ஃபிஷ்ஷை வந்து கொடுக்குறாங்க. ஸோ அந்த ஃபிஷ்ஷை வச்சு தான் வந்து அவங்க ஸ்டார்டர் பண்ணணும். அது வந்து முப்பது நிமிஷத்தில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி செஃப் தாமு வந்து சொல்கிறாரு. ஸோ இது வந்து சாதாரணமாக பண்ணிட முடியாது, உங்களுக்கு வந்து ஒரு இன்டர்ன்ஸ் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடையாக வந்து பார்த்திங்கன்னா அந்த சீ ரிலேட்டடான நண்டு, மீன், இறால் அதெல்லாம் வச்சு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குச்சி மாதிரி வந்து வச்சுருக்காங்க. ஸோ இப்போ ஒரு குக் குக் அண்ட் கோமாளி இவங்க ரெண்டு பேருமே வந்து அந்த குச்சை வந்து எங்கேயாவது பேலன்ஸ் பண்ணி ரெண்டு பேருக்கும் ஒட்டிகிட்டே வந்து பண்ணணும். இப்போ இந்த செகண்ட் ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்கன்னு தெரியும். ஸோ அதில் வந்து அவங்க பேலன்ஸ் பண்ணினே வந்து குக் பண்ணணும் அப்படிங்கிறது தான் வந்து டாஸ்க்கு. இப்போ அதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க எல்லோரும் குக் பண்ணுறாங்க ஃபன்னாக. ஸோ இதில் வந்து இந்த வாரம் யாரெல்லாம் வந்து பேராக இருக்காங்க அப்படிங்கிறது ப்ரோமோலே வந்து தெரியுது. ஸோ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுஜிதா வந்து கேமி கூட வந்து இருக்காங்க. அதே மாதிரி புகழ் அண்ட் கணேஷ், விடிவி கணேஷ் திரும்பவும் வந்து பேராக வராங்க. ஸோ ஆல்ரெடி இவங்க ஃபர்ஸ்ட் வீக்கே வந்து பேராக இருந்தாங்க, இந்த வாரமும் வந்து பேராக இருக்காங்க. ஸோ அவர் விடிவி கணேஷ் வந்து கேட்குறாரு புகழ்கிட்ட, நீ வீட்டிலலாம் யார் சமைப்பா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து அவர் சொல்கிறாரு, புகழ் வந்து வீட்டில் அம்மா ஒய்ஃப் எல்லாருமே சமைப்பாங்க, நீ என்ன நீ சும்மா தின்னுட்டுருப்ப அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் ஸ்டைலில் வந்து சொல்கிறாரு. கொஞ்சம் ஃபன்னாக இருந்தது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்கெல்லாம் ஃபன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம வினோத் வந்து பூஜா கூட வந்து பேரிங்காக வந்து நம்மளால் பார்க்க முடியுது. அதுக்கப்புறமா நம்ம தங்கதுரை வந்து பார்த்திங்கன்னா ஷாலின் ஜோயா அவங்க கூட வந்து ஒரு பேராக இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஃபன்னாக இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க பேசுகிற தமிழே வந்து பார்த்திங்கன்னா செம்ம ஃபன்னாக இருக்குது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரோமோவில் காட்டுறாங்க. இந்த ப்ரோமோவில் முக்கியமான ஒரு விஷயம் அவங்க மென்ஷன் பண்ணுறது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து இந்த வாரம் ஒரு சூப்பர் பவர் சனிக்கிழமை குக்கிங்கில் வந்து அவங்களுக்கு ஒரு சூப்பர் பவர் கொடுக்கப்படுது. அதாவது கோமாளியை வந்து நடுவுலேயே வந்து நம்ம மாற்றணும்னு நினச்சோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோமாளியை வந்து மாற்றிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு சூப்பர் பவர் வந்து அவங்களுக்கு கொடுக்கப்படுது அப்படிங்கிற மாதிரி வந்து சிப் தாமு அவர்கள் சொல்கிறாரு. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ப்ரோமோவில் வந்து நடக்குது. ஸோ நாளைக்கு எபிசோட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். ஸோ இதே மாதிரி எல்லாம் குக் வித் கோமாளி ரிலேட்டடான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.